கோவையில் மான்செஸ்டர் கென்னல் கிளப் சார்பாக நடைபெற்ற நாய் கண்காட்சியில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த பல்வேறு வகையான நாய்களின் அணிவகுப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
கோவை மான்செஸ்டர் கென்னல் கிளப் சார்பாக நவ இந்திய பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது. இந்த நாய்கள் கண்காட்சியில் தமிழக நாட்டு இன நாய்களான ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை இனங்களும் மற்றும் பிற வெளிநாட்டு வகை நாய்களான German Shepherd, Great Dane, Boxer, Bulldog, Dalmatian, Greyhound, Siberian Husky உள்ளிட்ட பல்வேறு வகைகள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட நாய்கள் கலந்து கொண்டன. இந்த நாய்கள் கண்காட்சியில் வயது, உடல் அமைப்பு, உயரம், எடை, நாய்களின் ஓடும் வேகம் ஆகியவற்றின் அடிப்படையில் சிறந்த நாய்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த நாய்க்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இது குறித்து கண்காட்சியை நடத்தும் மான்செஸ்டர் கென்னல் கிளப் நிர்வாகிகள் கூறுகையில், அழிந்து வரும் பல்வேறு வகையான நாய் இனங்களை மீட்கும் முயற்சியாகவும் நாய்கள் வளர்க்கும் ஆர்வத்தை பொதுமக்களிடம் அதிக அளவில் ஏற்படுத்தும் வகையில் இது போன்ற கண்காட்சி நடத்தி வருவதாக தெரிவித்தனர்.
வணக்கங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கோவை மான்செஸ்டர் கென்னல் கிளப்போடைய third and fourth all breed championship show நடக்குது. இங்கே வந்து மூணு ரிங் இன்னைக்கு வச்சுருக்கோம். Three hundred and thirty five dogs இன்னைக்கு இங்கே ப்ரெசென்ட்டாக இருக்குது. அதோட வச்சு ஓவர் நாற்பது நாய் நாற்பது type of dogs, forty breeds, forty varieties you can say. இதில் வந்து தேர்ட்டி செவன் இந்தியன் பிரீட் ஸ்பெசிஃபிக்காக வந்திருக்கு. இந்தியன் பிரீட்ஸ் நம்ம வந்து ரொம்ப நாளாகவே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம் for preservation and conservation of our Indian dogs. அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃப்ரம் ஓல்ட் டேஸ் நம்மக்கிட்ட இருக்கிற ஃபாரின் பிரீட்ஸை வந்து நம்ம எப்படி ப்ரிசர்வ் பண்ணி ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம், இது எல்லாமே.